Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சனி பகவான், இரண்டாம் இடத்திலே ராகு, நான்காம் இடத்துல குரு செவ்வாய், ஆறாம் இடத்துல சூரியன் புதன், ஏழாம் இடத்துல சுக்கிரன், எட்டாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சூரியன் ஏழாம் இடத்துல வந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். அதே ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்குள்ளே இருக்கிறார். ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை பார்க்குறார். பாருங்க, இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். உங்கள் ராசிக்கு அதிபதியை கும்பராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பார்வையிடுகிறார். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதியை சுக்கிரன் பார்வையிடுவார். பொதுவாக சுக்கிர ராசியை பார்க்கறது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. அது நேரடியாக பார்க்கறதுனால பாருங்க பணப்புழக்கம் அதிகரிக்கும், சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியை நான்காம் அதிபதி சுக்கிரன் பார்க்கறதுனால புதிய வண்டி வாகனம் வாங்க முடியும். புதிய முதலீடுகள் பாருங்க உங்களுக்கு நன்மை தரும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில முடியும். அதே போல் கும்பராசி மாணவ மாணவியர்களுக்கு உயர்கல்வி சம்பந்தப்பட்ட அனுகூலமான பலன்கள் ஏற்படும். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும். மேலும் பாக்கியாதிபதி பார்க்குறார். அப்போ பாக்கியாதிபதி சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதியை பார்க்கறது பாருங்கள், பயண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். மிகப்பெரிய புண்ணியஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். பிரசித்தி பெற்ற அம்மன்களை வணங்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். அப்போ பாக்கியாதிபதி உங்கள் ராசியை பார்க்கறது பணப்புழக்கம் அதிகரிக்கும். அப்போ இந்த மாதம் பாருங்க ஒரு அதிர்ஷ்டமான மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு. தற்போது ஜென்மசனி இருந்தாலும் சுக்கிரன் பாருங்க குரு பகவானுக்கு அடுத்த ஒரு சுபக்கிரகம் கும்பராசிக்காரர்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் தான். ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி கும்பராசிக்காரர்களுக்கு இன்னும் சொல்ல போனால் முதல் தர யோகாதிபதி சுக்கிரன் தான். அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் தாங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வல்லவர். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியை சுக்கிரன் பார்க்கறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை, மிகப்பெரிய யோகத்தை இந்த மாதம் பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரையும் உங்களுக்கு ஜென்மசனி காலம். பொதுவாக ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய அனுபவ பாடங்கள் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் உடலாலும் மனதாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் கும்பராசிக்காரர்கள் தற்போது.
அதாவது உடல் ரீதியாகவும் பிரச்சனை, உடம்பு அசதி, சோம்பல், உடம்பு வலி, ஒரு வேலையில் நாட்டம் இல்லை. அதே போல் மனசளவில் ஏதாவது மனப்பாரங்கள், மன அழுத்தம். அதே போல் பாருங்கள், மனதளவில் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள். அதே போல் எந்த ஒரு காரியத்திலும் இழுபறி, ஒரு பத்து நாளில் நடக்கிற காரியம் ஒரு நூறு நாள் ஆக வேண்டிய காலகட்டங்கள், ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். இன்னும் சொல்ல போனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த காலகட்டத்தில் பெரிய ஒரு அனுபவம் கிடைக்கும். ஒரு மனிதனுடைய ஆணவம், அகங்காரம் இதெல்லாம் அறுபட்டு ஒரு மனிதன் மனிதனாக ஜொலிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னா இந்த ஜென்மசனி தான். அப்போ உலகத்தை பற்றி ஒரு முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் கும்பராசிக்காரர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருங்க கும்பராசிக்காரர்கள். புதுசாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னா இந்த காலகட்டத்தை தொடங்காமல் இருப்பது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு நீங்கள் எந்த காரியத்தில் இருந்தாலும் அதில் வெற்றி உண்டு. சனி பாதத்துக்கு போன பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் ரொம்ப உஷாராக இருங்க. இப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்ணிட்டுருக்கீங்கன்னா அதே தொழிலை தொடர்ந்து செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் இடம் மாறுவது, தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்காக பணத்தை முதலீடு பண்ணுறது, இது எதுவுமே ஆகாது. அதனால் இப்போ செய்கிற தொழிலை அப்படியே செஞ்சிட்டு இருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு. இந்த மாதம் சுக்கிரனுடைய பார்வை இருப்பது உங்களுக்கு பணப்புழக்கம் கொடுக்கும். உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். அதே போல் ரெண்டாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது பாருங்கள், பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் பிரச்சனை, அதே கழுத்துக்கு மேலே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும் ரெண்டில் ராகு இருக்கும்போது. அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதத்தெல்லாம் தவிர்க்கணும். இன்னும் சொல்ல போனால் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும் பொழுதுங்க நீண்ட காலமாக சேர்த்து வைத்த தனமெல்லாம் அழிஞ்சிருமோ. அதனால் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. புது நபர்கள் நம்பாதீங்க, முன்பணம் எதுக்கும் கொடுக்காதீங்க. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது ஒரு லட்சம் கொடுத்தா ரெண்டு லட்சம் தரேன், ரெண்டு லட்சம் கொடுத்தா நாலு லட்சம் தரேன்னு சொல்லி உங்களை ஏமாத்திடுவாங்க. அதனால் பண விஷயத்தில் உஷாராக இருங்க கும்பராசிக்காரர்கள் ரெண்டாம் இடத்துல ராகு இருப்பது. அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் நாலாம் இடத்துல குரு இருக்கிறார். சொத்து வகையில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த மாதம் பாருங்க, மூன்றாம் அதிபதி கும்பராசிக்காரர்களுக்கு மூன்றுக்கும் பத்துக்கும் அதிபதியாக உள்ள செவ்வாய் வந்து குருவை நோக்கி பயணிக்கிறார். இந்த மூன்றாம் அதிபதி குருவை நோக்கி பயணிப்பதனால கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் புதுசாக ஏதாவது ஆபரணங்கள் எடுக்க முடியும். வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் எடுக்கலாம். இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். இந்த மூன்றாம் அதிபதி குருவை நோக்கி பயணிப்பது சிறப்பு. அதே போல் தகவல் தொடர்பு, கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். இந்த மூன்றாம் அதிபதி வந்து குருவை நோக்கி பயணிப்பதனால புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், இல்லைன்னா விற்கணும், நீண்ட காலமாக ஏதாவது ஒரு இடம் விற்கணும்னா அது நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும்.
இது சிறப்பு. அதே போல் பாருங்கள், பத்தாம் அதிபதி குருவை நோக்கி பயணிக்கிறார். ஒரு வேலைக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா அந்த வேலை கிடைக்கும். அதே போல் ஏதாவது குலதெய்வ பூஜை செய்யணும் அப்படின்னா அதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். இது சிறப்பு. அதே போல் சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். சூரியன் ஆறாம் இடத்துல இருப்பது கும்பராசிக்காரர்களுக்கு மன தைரியத்தை கொடுக்கும். நீங்கள் செய்கின்ற தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு அரசாங்கத்தினால ஒரு ஆக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். ஒரு இடத்துக்கு போறீங்க, அந்த காரியம் வெற்றிகரமாக நடக்கும். ஏன்னா சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது மன தைரியத்தை கொடுக்கும். எங்கே போனாலும் அந்த காரியத்தில் வெற்றியை கொடுக்கும். இப்போ ஜென்மசனி நடந்துட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் ஆறாம் இடத்துல சூரியன் இருப்பது சிறப்பு. இந்த மாதம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரையும் சூரியன் ஆறாம் இடத்துல இருப்பதனால நினைத்ததை சாதிக்க முடியும் கும்பராசிக்காரர்கள். ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு சூரியன் ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு அதிபதியும் ஏழாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு அதிபதியை சூரியன் பார்க்குறாரு. அரசாங்க வேலை ஒரு சிலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல நிர்வாக திறமை கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை சூரியன் அதுவும் ஆட்சி பெற்று பார்க்கும்போது நல்ல ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு ஒரு புது பதவி கிடைக்கும், கௌரவ பதவி கிடைக்கும், தலைமை பொறுப்புகள் தேடி வரும். இதெல்லாம் பாருங்கள், உங்கள் ராசிக்கு அதிபதியை சூரியன் பார்க்கறது சிறப்பு. நெருப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சூரியன் உங்கள் ராசியை பார்க்கறதுனால. மற்றபடி பார்த்தீங்கன்னா சூரியன் ஏழாம் அதிபதிங்கிறதுனால பயண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. ஒரு வெளிநாடு போகிறீங்கன்னா ஒரு நன்மை கிடைக்கும். இதுக்கு முன்னால் வெளிநாடு தடை இருக்குன்னா ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அது ஒரு சிறப்பு. அதே போல் சுக்கிரன் பாருங்க, ஏழாம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுவது தான் மிகப்பெரிய சிறப்பு. அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஏழு, எட்டு, ஒம்பது இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஆகஸ்ட் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, ஆகஸ்ட் இருபது, இருபத்தொன்று, ஆகஸ்ட் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தொன்று இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.